ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் என்ன தொழில் செய்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க நண்பா. நம்ம செய்கிற தொழிலை செய்யக்கூடிய ஆயுதங்களை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் எத்தனை பேர் நம்ம வேலை செய்யக்கூடிய ஆயுதங்களை சுத்தம் செய்கிறாங்கன்றது தெரியாது. ஆனால் நம்ம ஆயுதங்களை நம்ம அடிக்கடி நீட்டாக சுத்தம் பண்ணி ஆயிலெலாம் கொடுத்து நீட்டாக வச்சோன்னா பாதுகாப்பாக இருக்கும். பழைய காலத்தில் நம்மளாம் இந்த தொழில் படிக்கிற டைமில் முதல் வேலை இதுதான் சொல்லுவாங்க. மிஷினரிஸ் எல்லாம் நீட்டாக வைக்கணும், சிசர்ஸ் எல்லாம் நீட்டாக எடுத்து வைக்கணும், எல்லாம் தொடச்சி காலையில் வந்த உடனே தொடச்சி க்ளீன் பண்ணி வைக்கணும்னு தான் முதல்ல சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த தொழில் படிக்கிறதுக்குமே யாருமே வர்றதில்லை, யாரும் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. இனி போக போக தொழில் படித்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்றது தெரியாது. தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படி தான் போயிட்டுருக்கு. எல்லாம் கார்ப்பரேட் நிறுவ நிறுவனத்தோட அடிமையில் வர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்ட்ஸ் தான் தைக்க தெரியுமே தவிர முழுமையான வேலை யாருக்குமே தெரியாது நண்பர்களே. Thank you.